ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் உங்கள் கூட என்ன ஷேர் பண்ணணும்னு விரும்பினேன் அப்படின்னா, நம்ம வேதத்தில் பார்த்த மாதிரி யான காரியங்கள், அற்புதங்கள், அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள், அவங்கள கர்த்தர் இன்றைக்கி மறுபடியும் எழுப்பியிருக்கிறாங்க. அதை பற்றி நான் உங்களுக்கு ஷேர் பண்ண தான் நான் இந்த ஆடியோவை நான் உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணுறேன். நான் வந்து பைபிளில் நான் நிறைய டைம் அதை வாசித்தாலும் எனக்கு இந்த லீடர்ஷிப், பரலோகம் நியமிக்கிற லீடர்ஸ், இதை குறித்து எனக்கு எந்த ஐடியாவும் கிடையாது. ஏன்னா பழைய ஏற்பாட்டு காலத்தில் கர்த்தர் வந்து ஒரு மனிதனை தெரிந்தெடுத்து அவங்கள லீடராக யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் அவங்கள கொண்டு அற்புதங்களை செய்கிறாங்க. இதை நம்ம வந்து வேதத்தில் நம்ம பழைய ஏற்பாட்டு காலத்தில் நம்ம பார்க்குறோம். மோசே இருக்கிறாங்க. கர்த்தர் வந்து ஒரு மனிதனை தெரிந்து கொண்டு அவரை கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துகிறாங்க. ஒரு லீடர், அவருடைய ஜனங்களை வழி நடத்துறதுக்கு ஒரு லீடர் வந்து கர்த்தர் சூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நம்ம பைபிளில் கூட தெபோரால பார்க்குறோம், சிம்சோனை பார்க்குறோம், எவ்வளோ நியாயாதிபதிகள் இருக்கிறாங்க, அதை நம்ம பார்க்குறோம். இப்படி நிறைய பேரை கர்த்தர் எழுப்புறதை நம்ம பார்க்குறோம். ஒருத்தரை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறாங்க. அவரை தலைவராக அப்பாயிண்ட் பண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எலியா, எலிசா, அதுக்கப்புறம் நெகேமியாவை கொண்டு பெரிய காரியங்களை செய்கிறாங்க. அவருடைய லீடர்ஷிப் கீழே ஜனங்களெல்லாம் கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறாங்க. இந்த காரியங்கள் எல்லாம் பழைய ஏற்பாட்டு காலத்தில் நடக்குது. புதிய ஏற்பாட்டு காலத்தில் இயேசு வந்ததுக்கு அப்புறமா இயேசு சீஷர்களை பார்த்து சொல்கிறாங்க, நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்குறேன், நீங்கள் வந்து நான் என்ன செய்கிறேனோ அதை தான் நீங்களும் செய்யணும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அதே மாதிரி சீஷர்கள் போய் பிசாசுகளை துரத்துறாங்க, வியாதிகளை சுகமாக்குறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து ஏசப்பா கிட்ட வந்து சந்தோஷமாக அதை பற்றி ஷேர் பண்ணுறாங்க. ஒரு நேரம் ஏசப்பா கூட பேதுருவை பார்த்து சொன்னாங்க, பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி. பரலோக ராஜ்யத்தின் திறவுகோளை நான் எல்லாருக்கும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லலை, பேதுருவை பார்த்து தான் ஏசப்பா சொன்னாங்க. அதே மாதிரி அப்போஸ்தலர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய கூட்டமாக இல்லை, 12 பேர் தான் கர்த்தர் செலக்ட் பண்ணாங்க. அதுலேயும் பவர்ஃபுல்லாக கர்த்தர் பயன்படுத்தினதை நம்ம பார்க்கறது பேதுருவை. அதே மாதிரி பவுலை நம்ம பார்க்குறோம், ஒரு லீடராக பார்க்குறோம், அவர் ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபாதர் மாதிரி இருக்கிறத பார்க்குறோம். பேதுருவை பார்க்குறோம், அவங்க பேசும்போது பரிசுத்தாவியானவர்னால ஜனங்கள் நிரப்பப்படுறாங்க. அவங்க பேதுரு பேசும்போது இயேசுவை எல்லாரும் சந்திக்கிறாங்க, எல்லாரும் இயேசுவுக்கு வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறாங்க. பேதுரு கைகளை வைக்கும்போது பரிசுத்தாவியானவர்னால நிரப்பப்படுறாங்க. இப்படி பட்ட காரியங்களை நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். இதுதான் வேதத்தில் நமக்கு சொல்லப்பட்ட காரியங்கள். புதிய ஏற்பாட்டு காலத்தில் இயேசு வந்ததுக்கு அப்புறமா கர்த்தர் அதுக்கப்புறம் லீடர்ஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லலை. ஏன்னா நான் கூட சின்னதில் இருக்கும்போது நம்ம இயேசு வர்றதுக்கு முன்னாடி டைரக்டாக ஃபாதரோட ரிலேஷன்ஷிப் கிடையாது. அதுக்கப்புறமா நியூ ஏசப்பா வந்ததுக்கு அப்புறமா ஏசப்பாவோட நம்ம ரிலேஷன்ஷிப்பில் இருக்க முடியும், நமக்கு வந்து எந்த மீடியேட்டரும் தேவையில்ல அப்படின்னு நம்ம கேட்டிருப்போம் சண்டே ஸ்கூலில், நம்ம ஏசப்பாவோட பேச முடியும் அப்படின்னு சொல்லி. அது வந்து 100% ட்ரூ. ஆனால் அதே நேரத்தில் கர்த்தர் சபைகளுக்காக அப்போஸ்தலர்களை, தீர்க்கதரிசிகளை, போதகர்களை, மேய்ப்பர்களை, சுவிசேஷகர்களை கொடுத்ததை நம்ம மறந்துடக்கூடாது. ஏன்னா அதுதான், அதை பற்றி தான் எபேசியர் 4 சொல்லப்பட்டிருக்கு. இவங்க அந்த 5 விதமான ஊழியங்களையும் கர்த்தர் சபைகளுக்காக தான் கொடுத்தார். சபை வந்து எனக்கு அப்போஸ்தலர் தேவையில்லை, எனக்கு தீர்க்கதரிசி தேவையில்லை, எனக்கு போதகர் தேவையில்லை, எனக்கு மேய்ப்பர் தேவையில்லை, எனக்கு சுவிசேஷகர் தேவையில்லை அப்படின்னு சபை சொல்லும்போது கர்த்தர் ஏற்படுத்தின அந்த 5 விதமான ஊழியங்கள் கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களுக்காக இல்லை, கிறிஸ்தவர்களுக்காக தான், சபைகளுக்காக தான். இந்த 5 விதமான தலைவர்களை பரலோகம் நியமிக்குது. மனுஷர்களால அப்பாயிண்ட் பண்ணப்படுற தலைவர்கள் கிடையாது இது. இந்த 5 விதமான ஊழியர்களையும் தலைவர்களையும் பரலோகம் தான் நியமிக்குது. என்ன அப்படின்னா, இயேசு வரும்போது அவ்வளோ தலைவர்கள் சபையில் இருந்தாங்க, பிரதான ஆசாரியர்கள் இருந்தாங்க, வேத பாரகர்கள் இருந்தாங்க, பரிசேயர்கள் இருந்தாங்க. அவ்வளோ பிப்ளிக்கல் நாலேஜோட அவ்வளோ லீடர்ஸ் இருந்தும் கர்த்தர் வந்து அவங்கள சூஸ் பண்ணல. ஏன்னா அவங்க ரொம்ப ப்ரைட்ஃபுல்லாக இருந்தாங்க, அவங்க ஏசப்பாவை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. கர்த்தருக்கு வந்து கர்த்தர் தெரிந்தெடுக்கிற ஒரு தலைவர் வந்து வீக் அண்ட் ஃபூலிஷாக இருக்கணும்னு தான் கர்த்தர் விரும்புகிறாரு. எப்பவும் அந்த தாழ்மையோடு இருக்கணும்னு தான் கர்த்தர் விரும்புகிறாரு. தாழ்மையுள்ள ஒரு மனுஷனை தான் கர்த்தர் என்றைக்குமே பயன்படுத்த முடியும். பெருமையுள்ளவர்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். இதுதான் நம்ம வேதத்தில் பார்க்கிறோம், ஆண்டவருடைய வார்த்தை. அப்போது கர்த்தர் செலக்ட் பண்ணுற தலைவர்கள் அப்படி தான் இருப்பாங்க. அவங்க காலேஜ் போயிருக்கணும்னு அவசியம் இல்லை, பிப்ளிக்கல் நாலேஜ் இருக்காது, அவங்க எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு ஊழியக்காரரோட பிள்ளைங்களோ இல்லைனா அப்படி ஒரு பேக்ரவுண்டோ அந்த மாதிரி இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா பேதுரு வந்து மீன் பிடிக்கிறவர், அவரை தான் அதை நம்ம பார்க்குறோம். அப்படிதான் கர்த்தர் வந்து தாழ்மை உள்ளவர்களை தான் கர்த்தர் பயன்படுத்துறாரு. இன்னைக்கும் கர்த்தர் அப்படிதான் தலைவர்களை நியமிக்கிறாரு. மனுஷர்கள் அவங்களுடைய சுய முயற்சினால வேதத்தை படித்து கற்று அதுக்கப்புறம் ட்ரெடிஷ்னலாக ஒரு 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 சபையிலையோ இதுலையோ அவங்களுடைய வேத அறிவை வைத்து அவங்க வந்து பிரசங்கம் பண்ணினாலும் கர்த்தருடைய வல்லமை இல்லைன்னா அந்த வார்த்தைகள் வந்து வீணா இருக்குது. ஏன்னா பேதுரு பேசும்போது கர்த்தர் கிரியை செய்கிறார். ஆனால் ஸ்கேவாவுடைய 7 குமாரர்கள் இருந்தாங்க, அவங்க வந்து பிசாசனால தாக்கப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா கர்த்தர் ஒரு மனுஷனை பயன்படுத்தும் போது பரலோகம் அதிகாரம் கொடுக்குது. இருளான அதிகாரத்துக்கு மேல அதிகாரத்தை பரலோகம் கொடுக்குது. அதாவது பிசாசுக்கு மேல அதிகாரத்தை, சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கிற வல்லமையை கர்த்தர் சபைகளுக்கு கொடுக்குறாரு.
தலைவர்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. அவங்க தான் ஹை லெவல் அனாயிண்டிங் உடையவங்களா இருப்பாங்க. அவங்களால தான் பெரிய பெரிய காரியங்களை செய்ய முடியும், பிசாசுடைய ராஜ்யங்களை அழிக்க முடியும். அதுதான் பேதுருவின் காலத்துல நம்ம நடந்ததை நம்ம வேதத்துல பார்க்கிறோம். எல்லாரும் உடம்பு சரியில்லாதவங்க, பிசாசனுடைய பிடியில இருந்தவங்க எல்லாரையும் கொண்டு வந்து பேதுருடைய நிழல்ல வைக்கும்போது அங்க அற்புதம் நடக்குது, அங்க சுகம் நடக்குது, அங்க பிசாசுகள் ஓடுது. பவுலுடைய ட்ரெஸ்ஸை தொடும்போது அங்க அற்புதம் நடக்குது, அங்க பிசாசுகள் ஓடுது, அங்க சுகம் நடக்குது. பவுல் ஜெபிக்கும் போது மரித்தவங்க எழும்புறாங்க, பேதுரு ஜெபிக்கும் போது மரித்தவங்க எழும்புறாங்க. நம்ம எப்படி ஒரு கர்த்தர் ஒரு நபரை அபிஷேகம் பண்ணி பயன்படுத்துறாரா இல்லையாங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும்னா, அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். இதுதான் வேதத்துல நம்ம சொல்லப்பட்ட வார்த்தை. அப்போ இந்த மாதிரியான கனிகள், அற்புதங்கள், இயேசுவை சந்திக்கிற காரியங்கள், ரட்சிப்பு, உண்மையான ரட்சிப்பு, ஏதோ நான் ரிப்பீட் ஆஃப்டர் மீ ப்ரேயர் மாதிரி கிடையாது. நான் வந்து நரகத்துக்கு போக விரும்பல, அதனால நான் இயேசுவை ஏற்றுக்கொள்றேன், நான் பரலோகத்துக்கு வரணும்னு விரும்புறேன், அந்த மாதிரியான ஏற்றுக்கொள்ளுதல் இல்லை இது. அதுவும் தாண்டி இயேசு மேலே ஒரு அன்பு, அவரை நான் நேசிக்கிறேன், எஸ் அவர் எனக்கு எட்டர்னல் லைஃப் வச்சிருக்காரு, பரலோகத்துக்கு நான் போக போகிறேன், ஆனால் நான் அதுக்காகன்ட்டு இல்லை, நான் இயேசுவை நான் ரொம்ப நேசிக்கிறேன், அவர் என்ன ரொம்ப நேசிக்கிறாரு, நான் அவருக்கு நான் என் வாழ்க்கையை நான் அர்ப்பணிக்க போகிறேன், அவர் எனக்கு வேணும், இயேசு எனக்கு வேணும். அதுதான் ஒரு ட்ரூ ரிப்பன்டன்ஸ், அதுதான் ஒரு ட்ரூ சரண்டர். இயேசு எனக்கு வேணும், அதுதான் அந்த ஒரு ட்ரூ ரிப்பன்டன்ஸ், அதுதான் இயேசு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கும் கர்த்தர் வல்லமையாக அப்போஸ்தலரை எழுப்பியிருக்கிறாங்க. அப்போஸ்தலர் கேத்ரின் கிரிக் பார்க்கும்போது அப்படியே இயேசுவை பார்க்க முடியும், இயேசுவுடைய அன்பை பார்க்க முடியும். அவங்க பேசுகிறத பார்க்கும்போது இயேசுவோட அன்பை பார்க்க முடியும். வேதத்தில் கூட இயேசு சீஷர்களை பார்த்து சொல்லும்போது, நீங்கள் அன்பாக இருக்கும்போது நீங்கள் என்னுடைய சீஷர்கள்னு எல்லாரும் அறிந்து கொள்ளுவாங்க அப்படின்னு இயேசுப்பா சொல்லியிருப்பாங்க. அதுதான் ஒரு ட்ரூ ஐடென்டிட்டி, ஒரு கர்த்தருடைய சர்வெண்ட்டுன்னு அதுதான் ட்ரூ ஐடென்டிட்டி. அவங்க கிட்ட அன்பு இருக்கா, சந்தோஷம் இருக்கா, சமாதானம் இருக்கா, நீடிய பொறுமை இருக்கா, தயவு இருக்கா, நற்குணம் இருக்கா, விசுவாசம் இருக்கா, சாந்தம் இருக்கா, இச்சை அடக்கம் இருக்கா, இதுதான் நம்ம பார்க்க வேண்டிய கனிகள் அவங்களுடைய வாழ்க்கையில. அதே மாதிரி அவங்க மினிஸ்ட்ரியில இதே மாதிரி சுகம் நடக்குது, விடுதலை நடக்குது, அற்புதம் நடக்குது, ஜனங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்றாங்க, கர்த்தருக்கு வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறாங்க, அவங்க இயேசுவை உண்மையா பின்பற்றாங்க, நடமாடும் நிருபங்களா இருக்கிறாங்க. இதுதான் பார்க்க வேண்டிய கனிகள், ஒரு மினிஸ்ட்ரியில பார்க்க வேண்டிய கனிகள். இந்த அத்தனை காரியங்களையும் அப்போஸ்டல் கேத்ரின் குவிக்கோடைய மினிஸ்ட்ரியில பார்க்க முடியும். அவங்க லைஃப்ல அவங்க பரிசுத்தாவியானவரின் கனிகளை அவங்க வாழ்க்கையில பார்க்க முடியும், அவங்க மினிஸ்ட்ரியில அப்படி பார்க்க முடியும். கர்த்தருடைய வல்லமை ஒவ்வொரு நாளும் வெளிப்படுறதை பார்க்க முடியும். இதை நான் உங்களுக்கு இன்னைக்கு ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். ஒருவேளை நீங்க எழுப்புதலுக்காக நீங்க ஜெபிச்சுட்டு இருந்திருக்கலாம், ஆனால் எப்படி இருக்கும் எழுப்புதல் அப்படின்னு உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனால் எழுப்புதல் ஏற்கனவே கர்த்தர் கொடுத்துட்டாங்க, அதுதான் உண்மை. இன்னைக்கும் கர்த்தர் அன்னைக்கு அப்போஸ்தலர்கள் காலத்துல எப்படி அவருடைய சீஷர்களை அபிஷேகம் பண்ணி அவருடைய வல்லமையினால நிரப்பி சபைகளை எப்படி அன்னைக்கு வழி நடத்தினாங்களோ, இன்னைக்கும் அப்படியே கர்த்தர் வந்து இன்னைக்கும் அப்போஸ்தலர்களை தீர்க்கதரிசிகளை எழுப்பி அவங்கள கர்த்தர் வல்லமையா பயன்படுத்துறாங்க.
நீங்களும் இந்த எழுப்புதலுக்குள்ளே வரணும் அப்படின்னு நான் உங்களை கால் பண்ணுறேன். நீங்கள் வந்து பாருங்கள், 5F சர்ச்சுக்கு வந்து பாருங்கள், கர்த்தர் என்ன செய்கிறாருன்னு பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு பாருங்கள். இது உண்மையான ஆண்டவருடைய வார்த்தை. அவருடைய வார்த்தையினால தான் நம்ம ஒவ்வொரு நாளும் பிழைக்க முடியும். வேத அறிவுனால நிரம்பின ஒரு வார்த்தை இல்லை, அபிஷேகம் இல்லாத ஒரு வெறுமையான வார்த்தை இல்லை. ஆண்டவருடைய வார்த்தை அது அபிஷேகமுள்ள ஒரு வார்த்தை, அது வல்லமையுள்ள வார்த்தை, அது கிரியை செய்கிற வார்த்தை, நமக்குள்ள மாற்றங்களை கொண்டு வருகிற வார்த்தை, நமக்குள்ள சுகத்தை, விடுதலையை, பரிபூரண ஜீவனை கொண்டு வருகிற வார்த்தை. ஒவ்வொரு நாளும் அவருக்கு பயப்படுற பயத்துல நம்ம வளர முடியும். ஒவ்வொரு நாளும் அவருக்கு கீழ்ப்படியணுங்கிற அந்த ஒரு ஆசையில நம்ம வளர முடியும். ஒவ்வொரு நாளும் அவருக்கு இன்னும் என் வாழ்க்கையை அர்ப்பணிக்கணுங்கிற அந்த ஒரு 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 ஆசையோட ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையை நம்ம கேட்கும்போது அப்படிதான் நடக்கும். இருதயத்துல டிரான்ஸ்ஃபர்மேஷன், இன்னும் அவருக்காக நான் என்ன செய்யணும், அவருக்காக நான் வாழணுங்கிற அந்த ஒரு ஆசை, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வாழ்றதுக்காக இல்லை, அவருக்கு பிடிச்ச மாதிரி நான் வாழணுங்கிற அந்த ஆசை, இன்னும் அவரை குறித்த அறிவு, அவருடைய இருதயத்தை குறித்த அறிவு, கர்த்தரை அறிகிற அறிவு ஒவ்வொரு நாளும் நமக்கு வரும். அப்படி நம்ம கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்போது, உண்மையான கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்போது அப்படிப்பட்ட அறிவு நமக்கு வரும். நீங்கள் வந்து 5F சர்ச்சில் கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க. கர்த்தர் உங்களை சந்திப்பாங்க, கர்த்தர் உங்க கூட பேசுவாங்க. நீங்கள் கண்டுபிடிப்பீங்க இது என்ன வார்த்தை, இது எப்படிப்பட்டது, இந்த வார்த்தை இது உண்மையா கர்த்தரா, இது எப்படிப்பட்ட வார்த்தைன்னு நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. அன்னைக்கு இயேசுவை பார்த்து சொன்னாங்க, இது எப்படிப்பட்ட வார்த்தை, இது என்ன எப்படி பேசுகிறாங்க அப்படின்னு ஆச்சரியமாக எல்லாரும் பார்த்த மாதிரி நானும் அப்படி தான் பார்த்தேன். ஃபஸ்ட்டு அப்போஸ்டல் கேத்ரின் கிரிக்கோட மினிஸ்ட்ரிக்கு நான் வரும்போது அவ்வளோ அவங்க பேசுகிற வார்த்தையை நான் கேட்கும்போது, இது வரைக்கும் நான் இந்த மாதிரி வார்த்தையை நான் கேட்கவே இல்லையே, இவ்வளோ அன்பை நான் பார்க்கவே இல்லையே, இவ்வளோ ஒரு அன்பு, இவ்வளோ கைண்டாக அவங்க பேசுகிற விதம் எல்லாத்தையும் நான் பார்க்கும்போது இயேசுவை தான் நான் பார்த்தேன். உண்மையாக அவருடைய சீஷி அப்படிங்கிறத நான் பார்த்தேன், அவருடைய ட்ரூ சர்வெண்ட் அப்படிங்கிறத நான் பார்த்தேன். அவ்வளோ போல்ட்னஸ், அவ்வளோ கான்ஃபிடென்ஸ், கர்த்தருக்காக அவங்க நிற்கிற ஒரு வைராக்கியம். எல்லா உபத்திரவத்துக்கும் நடுவில் அவங்க எவ்வளோ தைரியமாக கர்த்தர் என்ன சொல்கிறாங்களோ அதை செய்கிறதுக்காக அவங்க தங்களோட லைஃப்பை அப்படி சரண்டர் பண்ணியிருக்கிறாங்க. அதையெல்லாம் பார்க்க முடியும். ஸோ நான் உங்களை நீங்கள் வந்து பாருங்கள், நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க, இந்த எழுப்புதலில் நீங்களும் கலந்து கொள்ளுங்கள். உண்மையான கர்த்தருடைய இருதயத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுவீங்க. ஆமென்.